Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்கள் குவைத் தமிழ் டிரைவர். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்னுடைய ஒரு நாள் டியூட்டி. அதாவது நான் சவுதி அரேபியாவில் வீட்டு டிரைவராக இருக்கிறேன். என்னுடைய ஒரு நாள் டியூட்டி எப்படி இருக்குது, அதில் என்னென்ன சவால் இருக்குது, அதை எப்படி நான் வந்து அதை முடிக்கிறேன், அதுக்கப்புறம் வந்து விடிய காலையில் ஆரம்பித்து நம்ம நைட்டு வரைக்கும் என்னென்ன நடக்குங்கிறத கம்ப்ளீட்டாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க விளாக்கை ஸ்டார்ட் பண்ணலாம்.
காலையில் நம்ம டியூட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காஃபி சாப்பிட்டு போனால் கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும்னு சொல்லிட்டு கடும் காஃபி போட்டு வச்சுருக்கு. அதுக்கப்புறம் 50-50 பிஸ்கட் இருக்குது. இங்கே வந்து 50-50 விலை எவ்வளோ தெரியுமா? 35 ரூபா. இதே இது நம்ம ஊரில் வாங்கினோம்னா 10 ரூபா தான் வரும்னு நினைக்கிறேன். பால் எங்கடான்னு கேட்டால் பாலுக்கு துட்டு போட்டு முடியலை, அதனால் கடுங்காப்பியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
நம்மளுடைய முதல் டியூட்டி பார்த்திங்கன்னா காரை க்ளீன் பண்ணணும். அதாவது காரை க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி தான். என்ன, ஒரு பக்கெட்டில் கொஞ்சம் போல் தண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த சோப்பு லிக்விட் இருக்குது பாருங்க, அதை ஊற்றி அந்த ஈர துணியை வச்சு லைட்டாக தொடச்சிட்டு அப்புறம் காஞ்ச துணியை வச்சு இந்த கிளாஸெல்லாம் தொடச்சி விட்டோம்னா கார் வந்து பளபளன்னு ஆயிரும். நமக்கு பிரச்சனை இல்லை, ஒரு காரு அப்பப்போ இஷ்டம் போல் தொடச்சிக்கலாம். ஆனால் இந்த காரை வந்து நம்ம டெய்லி க்ளீன் பண்ணி ஆகணும். சில காரெலாம், சில வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா 8 காரு 9 கார் இருக்கும். 9 காரை எஞ்சி காலையில் விடிய காலையில் மொதல் டியூட்டியாக அது செய்யணும். இந்த கார் துடைக்கிறது வந்து நமக்கு கொஞ்சம் போர் அடிக்க தான் செய்யும். இருந்தாலும் சரி, டியூட்டி வந்து பெரிய டியூட்டி கிடையாது, சின்ன டியூட்டி தான். கார் துடைக்கிறது வந்து ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு அநேகமாக முடிஞ்சிடும். நம்ம வெளியே தொடச்சி முடித்த உடனே அதுக்கப்புறம் காருக்குள்ளே நம்ம பார்க்கணும். காருக்குள்ளே பார்த்திங்கன்னா உள்ள டிஷ்யூ பேப்பரு, குப்பை ஏதாவது கிடக்கும். அதெல்லாம் தூக்கி வெளியே தூக்கி போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபுட் மேட்டு இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து கால் வச்சு அங்கேயும் இங்கேயும் தள்ளி போட்டிருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் லெவல் பண்ணி சரி பண்ணி போடணும். அதுவும் இல்லாமல் அதில் வந்து சில நேரம் மண்ணு கிண்ணு இருக்கும், அதை எடுத்து லைட்டாக தூசி தட்டி விட்டுட்டு அப்புறம் சீட்டில் எதுவும் குப்பை குப்பை கிடக்காண்டு அதையும் சரி பார்த்துக்கணும். அது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பாஞ்சு ஒன்று வச்சுருக்கேன். இந்த மிச்சம் உள்ள இந்த சோப்பு தண்ணி இருக்குது பாருங்கள், அதில் வந்து முக்கி நம்ம வந்து 4 பக்கம் இந்த வீலை வந்து க்ளீன் பண்ணணும். வீல் வந்து அதாவது டெய்லி பண்ணணும்னு அவசியம் இல்லை. சில வீட்டிலலாம் வந்து தினம் எனக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இதெல்லாம் வந்து நான் ஏற்கனவே இது செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாள் கிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் அழுக்கு சேர்ந்துருக்கு. இது அப்பப்போ நம்ம வந்து கொஞ்சம் பளபளன்னு லைட்டாக அந்த சோப்பு தண்ணியும் இந்த ஸ்பாஞ்சையும் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி விட்டோம்னு சொன்னால் அந்த அழுக்கெல்லாம் ஓடிரும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நல்ல பளபளன்னு ஆயிரும். இது வந்து உங்களுக்கு இந்த நேரம் ஒன்றும் செய்யாது. ஆனால் அந்த மழை நேரம்லாம் இருந்துச்சுன்னு வைங்களேன், அதில் அந்த சகதியெல்லாம் பட்டு சீக்கிரம் ரொம்ப டேமேஜ் ஆகும். இப்போ பாருங்கள், தொடச்சதுக்கப்புறம் எப்படி ஓரளவுக்கு பளிச்சுன்னு வந்துட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து கிளம்பிட்டேன். முதலாளி வந்து விடிய காலையிலே வந்து ஃபோனை போட்டுருவார். எனக்கு வந்து வரும்போது ஒரு காஃபி வேணும், 2 காஃபி வேணும், இல்லை ஒரு காஃபி ஒரு ஜூஸ் வேணும், அது என்ன ஆர்டர் உண்டோ அதை வந்து அவர் விடிய காலையில் நமக்கு சொல்லிடுவார். அதுக்கப்புறம் நம்ம வந்து
இங்கேருந்து நேராக நம்ம எங்கே போகிறோம், காஃபி கடைக்கு தான் போகிறோம். காஃபி கடையில் போய் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை வீட்டில் கொண்டு போய் கதவை தட்டி நம்ம கொடுக்கணும். நம்ம ஊர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் போக்குவரத்தாக இருப்பாங்க. அதாவது காலை நேரத்தில் டீ குடிக்க போகிறவங்க, பேப்பர் போடுறவங்க, பால் வாங்குறவங்க, இந்த மாதிரி வந்து ஒரே பரபரப்பாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப அமைதியான சூழல் தான் இருக்கும். இங்கே வந்து எந்த கடையுமே காலையில் விடிய காலையில் திறந்துருக்காது, எல்லா கடையுமே அடைச்சி தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து ரோட்டில் வந்து நம்ம காருமே வந்து ரொம்ப ஃப்ரீயாக போவோம், ரொம்ப டிராஃபிக் இருக்காது, ரொம்ப ஃப்ரீயாக போகலாம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 5:45 தான் ஆகுது. இப்போ நம்ம வீடு ஒரு பக்கம், நம்ம தங்குற இடம் ஒரு பக்கம் இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து இந்த காலையில் எந்திரிச்சு போக வேண்டியிருக்கு. இங்கேருந்து கிட்டத்தட்ட இப்போ முதலாளியுடைய வீட்டுக்கு போகிறா இருந்தால் குறைஞ்சபட்சம் இப்போ ஒரு 20 நிமிஷமாவது ஆகும். பாருங்கள், நான் காஃபி கடைக்கு வந்தேன். காஃபி கடை இன்னும் வந்து ஓப்பன் ஆகலை. இது வந்து டன்கின் கடை. இதெல்லாம் வந்து வெளிநாட்டு கடைங்கிறதுனால இவங்கெல்லாம் சார்பாட்டு 6 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த லைட்டு போட்டாங்க. இப்போ வந்து நம்ம உள்ளே போக வேண்டியதான். இந்த காஃபி வாங்குற சோழி வந்து டெய்லி இருக்கும். நம்ம டெய்லி வந்து காஃபி ஜூஸு ஏதாவது மாற்றி மாற்றி அவங்க விருப்பப்பட்டதை சொல்லுவாங்க. அதை நம்ம ஆர்டர் போட்டு வாங்கிட்டு போகணும். இந்த மிஷின் தான், இந்த சின்ன மிஷினில் தான் அவ்வளோ வேலையும் பார்க்குது. காஃபி இப்போ வாங்கியாச்சு. இதில் வந்து ஒரு பெருசு ஒன்று இருக்குது, அது பிளாக் காஃபி, அதுக்கப்புறம் பால் காஃபி ரெண்டு இருக்குது. நண்பர்களே, அடுத்தது வந்து ப்ரெட்டு வாங்கணுமா? ப்ரெட்டு எங்கே இருக்குது? இந்த சைடில் தான் இருக்குது. ஆனால் அவங்க சொன்ன ப்ரெட்டு கிடைக்குதா என்னன்னு தெரியல. அது மட்டும் கிடைக்காது, மற்றது எல்லாம் இருக்கும். பார்த்தீங்களா, இந்த ப்ளூ கலரில் உள்ள பாக்கெட் வேணும், அது இல்லை. சரி, இப்போ என்ன பண்ணால் அவ்வளோதான், ஃபோட்டோ எடுத்து அனுப்ப வேண்டியதான். இது இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்க. டேட் என்னைக்கு? 12/12 வரைக்கும் இருக்குது. ஓகே, உள்ள அதுவும் அதே டேட்டு தான். சரி, எடுத்துக்கிறோம். 24 மணி நேரம் கடை இருக்குது போல இருக்கு. 5 ரியால்.
இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் வர ஆரம்பிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ரீட் லைட்லாம் பார்த்தீங்கன்னா வெளிச்சம் வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காகவே அது ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹவுஸ் டிரைவரில் எல்லாருக்குமே விடிய காலையில் எந்திக்கணும்னு அவசியம் கிடையாது. யாருக்கெல்லாம் ஸ்கூல் டியூட்டி, அதுக்கப்புறம் வந்து ஆஃபீஸ் டியூட்டி இந்த மாதிரி இருக்குதோ அவங்க மட்டும்தான் காலையில் எந்திக்க வேண்டியிருக்கும். பெரும்பாலான வீட்டில் வந்து ஸ்கூல் டியூட்டிக்காக வேண்டி தான் டிரைவர் மேக்ஸிமம் வச்சுருப்பாங்க.
ஒரு சில வீட்டில் வந்து ஸ்கூல் டியூட்டி இருக்காது, அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு 8 மணி 9 மணி 10 மணி அவங்க எப்போ வேணாலும் தூங்கலாம், எப்போ வேணாலும் முழிக்கலாம். அவங்களுக்கு வேலை வந்தால் மட்டும் எந்திரிச்சு ரெடியானால் போதும்.
காஃபியும் பிரெட்டையும் கதவு ஓரத்தில் வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருவேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் வெளியே நிற்கேன் அப்படின்னு சொல்லி மெசேஜ் அனுப்பினோம்னா உள்ளேருந்து யாராவது வருவாங்க, வந்து கையில் வாங்கிட்டு போயிடுவாங்க. ரெண்டில் எது வேணாலும் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சமயத்தில் ஒரே ஒரு காஃபி மட்டும் இருக்குன்னு வைங்க, அப்போ நான் வெளியே நிற்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அப்போ அவங்க வரும்போது கையில் கொடுத்துருவேன், இல்லைன்னா குனிஞ்சு எடுக்க வேண்டியிருக்கும். அதனால் கையில் கொடுத்துட்டு அப்படியே வந்துடுவேன். அதாவது நமக்கு வந்து ரொம்பலாம் லேட் ஆகாது, உடனே டக்குன்னு முடிஞ்சிடும். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மெசேஜ் போனால் கொஞ்சம் நேரத்தில் ஆள் வந்துடும், உடனே கையில் கொடுத்துட்டு வெளியே வந்துட வேண்டியதான். இப்போ வெளியில் வந்தாச்சு. இப்போ நான் வெளியில் வெயிட்டிங்கில் இருக்கேன். இப்போ வந்து ஸ்கூல் டியூட்டி முடிக்கணும், அதுக்கப்புறம் வந்து ஆஃபீஸ் டியூட்டி, முதலாளி கொண்டு ஆஃபீஸில் கொண்டு விடணும். இந்த ரெண்டு டியூட்டியும் இப்போ தொடர்ந்தாப்புல செய்யணும். இப்போ ஸ்கூலில் அப்படியே இறக்கி விட்டுட்டு அப்படியே நேராக முதலாளி கொண்டுட்டு ஆஃபீஸுக்கு கொண்டு போய் இறக்கி விட வேண்டியதான். அதுக்கப்புறம் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் என்ன வேலை வருதுன்னு தெரியல. ஏதாவது சாண்ட்விச் வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வீட்டுக்கு போகணுன்னு சொல்லுவாங்க, இல்லை வேறு ஏதாவது வேலை கொடுப்பாங்க, சொல்ல முடியாது. அது இன்னைக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது, நம்ம பார்ப்போம்.
முதலாளியை ஆஃபீஸில் இறக்கி விட்டாச்சு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுப்பா அப்படின்னாரு. அப்புறம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு லொக்கேஷன் அனுப்பி விட்ருக்காரு. அதான் இங்கே சவர்மா கடை, அந்த கடைக்கு தான். அங்கே போயிட்டு ஃபோன் போட்டு அவருக்கு கொடுக்கணும். கொடுத்தோம்னா அவர் ஆர்டர் சொல்லுவார். ஏதாவது ஒரு சிங்கிளாக ஒரு சாண்ட்விச் ஏதாவது வாங்குவார். 7 ரியால் 8 ரியால் வரும், அவ்வளோதான். அதை வாங்கி கொண்டு போய் கொடுக்கணும். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அநேகமாக வீட்டுக்கு போகணுன்னு சொல்லிடுவாங்கன்னு நினைக்கேன். இப்போ இங்கே இந்த பக்கம் கார் பார்க்கிங்கே கிடையாது. காரணம் என்னென்னா, இங்கே ஒரு பாகிஸ்தான் ரொட்டி கடை இருக்குது, புரோட்டா கடை இருக்குது. அந்த கடைக்கு வரக்கூடிய கூட்டங்கள், அப்புறம் வேலைக்கு போகிறதுக்கு ஜாவ் பாய், வேலைக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த எக்யூப்மெண்ட்லாம் வந்து வாடகைக்கு கொடுப்பாங்க. அந்த வாடகைக்கு அதெல்லாம் இங்கே கிடைக்கும். அப்போ அதை வாங்குறதுக்காக வேண்டி இங்கே அதிகமான கூட்டம் இருக்கும். இது நான் போகும்போது அப்படியே காமிக்க பாருங்களேன். இதாக இருக்குது பாருங்க இந்த கடைகள். இதெல்லாம் வந்து இது என்னது, இதெல்லாம் ஹார்ட்வேர்ஸ். அதுக்கப்புறம் பாகிஸ்தான் கடை வந்து இங்கே தான் இருக்குது. சரியான கூட்டமாக இருக்குது உள்ள. நம்ம கடை எங்கே இருக்குது? என்ன இருக்குது சவர்மா கடை. இந்த பக்கம் பாருங்கள், உள்ள எவ்வளோ பேர் ஒரே நேரத்தில் நிறைய பேர் ரொட்டி போடுறாங்க. ஏன்னா உள்ளே போயிட்டு நம்ம ஃபோனை போட்டு முதலாளி கையில் கொடுப்போம். வெளில வாங்கியாச்சு. 7 ரியால் ஒரே ஒரு சாண்ட்விச் தான். கடைக்குள்ளே எப்படி டெக்கரேஷன் எப்படி போட்டு வச்சுருக்காங்க பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
இது வந்து நம்ம அங்கே முதல்ல ஒரு கடை இருக்குது, அந்த பக்கம் வீட்டு பக்கத்தில் ஒரு கடை இருக்குது. அது சரியான பெரிய கடை. இதே சவர்மா கடை தான், பிராஞ்சி தான். அது பெருசு, இது கொஞ்சம் சின்னது. இதில் இப்போ நம்ம கொஞ்சம் நேரம் ஆகும். உள்ளே ஏகப்பட்ட பேர் வேலை பார்க்குறாங்க. அதாவது ஒரு 5 நிமிஷம் ஆகும் அவங்க ரெடி பண்ணி தரத்துக்கு, ஐட்டத்தை பொறுத்து.
பார்சலை வாங்கியாச்சு நண்பர்களே. அதாவது இந்த ரோட்டில் வந்து ரொம்ப ரொம்ப காலமாக வந்து வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த சைடில் இந்த கல்லெல்லாம் வச்சுருக்காங்கல்ல, இதில் வந்து அழகாட்டு நம்ம அந்த உள்பக்கம் பார்க்கிங் போட்டுக்கலாம். இந்த சைடெலாம் பார்க்கிங் இருக்குது. ஆனால் அங்கேருந்து அங்கே வரைக்கும் அந்த கல்லை போட்டதுனால நமக்கு வந்து மெயின் ரோட்டில் பார்க்கிங் பண்ண முடியலை. இது இந்த கல்லெல்லாம் போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் நம்ம அந்த சைடில் உள்ளே கொண்டு போய் பார்க்கிங்கை போட்டு வர வேண்டியதாக இருக்குது. இப்போ போகிறதுக்கு கூட ஈஸியாக போக முடியாது, ரொம்ப சுற்றி போகணும். அதனால் நமக்கு டைம் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகுது இதில். அதுலேயும் இல்லாமல் ரொம்ப டிராஃபிக் இருக்குது. ரொம்ப கவனமாக கார் ஓட்டணும். தேவையில்லாத வம்புகளை இழுத்துடக்கூடாது. இந்த 7 ரூபாய்க்கு சவர்மா வாங்க போய் ஏன்னா 700 ரியால் செலவழித்த மாதிரி ஆயிடக்கூடாது. அதையும் ரொம்ப கவனமாக பார்த்து மெதுவாக தான் போகணும். பார்ப்போம். இது தெருக்குள்ளோடி போகிறதுக்கு அன்னைக்கு ஒரு நாள் சுற்றி போனேன். இந்த தெருக்குள்ளோடி போகிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு மேப்பை போட்டு பார்க்கணும். தெருவுள்ளோடி வழி இருந்துச்சுன்னா அதோடி சாடிட வேண்டிதான். சரி வாங்க, இப்போ போய் கொடுத்துட்டு அடுத்தது என்ன டியூட்டி வருதுன்னு பார்ப்போம்.
சவர்மா கொண்டு போய் கொடுத்தேன். கொடுத்ததுக்கப்புறம் ஓகே நீ விட்டு போப்பா, நீ உன் வயிற்ற போய் பாரு அப்படின்ட்டாங்க. இப்போ நமக்குமே வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு. அதுவும் இல்லாமல் இப்படி இந்த பனி நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து பாத்ரூம் தான் பெரிய பிரச்சனை. நம்ம காலையில் எல்லாம் போயிட்டு தான் வருவோம். ஆனால் 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் மறுபடியும் ரெடி ஆயிரும். அதுதான் ஒரு பெரிய சங்கடம். போகிற இடத்துல எல்லா இடத்துலையும் கிடைக்காது. கொஞ்சம் அப்படியே போக வேண்டிதான், வேறு என்ன செய்ய. சரி இப்போ நம்ம வீட்டுக்கு போவோம்.
பாருங்க நண்பர்களே, டெய்லி இதே தான். நமக்கு வந்து இந்த ரோட்டில் வரும்போது இந்த ரோட்டில் தான் நமக்கு போக முடியும். வேறு போனால் சுற்றி சுற்றி போகணும். ஆனால் இதில் ஃபுல்லாக டிராஃபிக் மெதுவாக மெதுவாக தான் போகும். வீட்டம்மா ஃபோனை போட்டு வரும்போது பருப்படை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன் பருப்படை வாங்குறது அது வேறு ஏரியா, நான் இப்போ இது வீட்டுக்கு வர்றது வேறு ஏரியான்னு சொல்லிட்டேன். நான் ரூமுக்கு போய் சேரவும் முதலாளியோட தம்பி ரெடியாக இருந்தார். அவர் கார் ரிப்பேர் ஆகி போச்சான். அவரோட இன்னொரு அண்ணன் வீட்டுக்கு வந்து காரை எடுக்கிறதுக்காண்டி நானும் அவரும் வந்தோம். இப்போ வந்து அவர் 10 ரியால் தந்திருக்காரு. நீ இப்போ இந்த சாண்ட்விச்சை வாங்கிட்டு வீட்டுக்கு போ, நான் இன்னொரு காரை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு பெட்ரோல்லாம் போட்டுட்டு நான் வாரேன், டைம் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஃப்ரெண்ட்ஸ், வீட்டம்மா நினச்ச மாதிரியே பருப்போட வாங்கியாச்சு. அதாவது நான் இந்த பக்கம் போகலை அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் பாருங்கள் வேலை எப்படி, இந்த பருப்படை வாங்குறதுக்காண்டியே நமக்கு இங்கே வேலை வந்திருக்கு. முதலாளியோட தம்பி இறக்கி விட்ட இடத்துல தான் இங்கே கடையும் இருக்குது. அங்கே பருப்படை வாங்கியாச்சு. இப்போ வந்து ஒரு 3 ரியாலுக்கு மிச்சரு வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு, இந்த மிச்சர் வந்து நம்ம ஊர் மிச்சரை விட இது நல்லா மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக இருக்கும்.
மிச்சரு வடை வாங்கியாச்சு. ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டேன். கார் பார்க்கிங் அங்கே போட்டேன்னா நேரம் ஆகிப்போச்சு. அவர் இப்போ வீட்டுக்கு போய் சேர்ந்துருவார். சேர்ந்துட்டு என்னப்பா எங்கப்பா இருக்க அப்படிம்பார். அது வேறு ரொம்ப போயிடும். இந்த welcome ஹோட்டலில் வந்து வடை சீக்கிரமே பருப்பு வடை தீந்துடும். அந்த பக்கத்தில் இருக்க பாருங்க சன் கஃபே, அதில் தான் போய் அதுலேயும் 4 வடை தான் மிச்சம் இருந்துச்சு. 2 பருப்போட 2 உளுந்த வடை இருந்துச்சு. 2 பருப்போட வாங்கிட்டேன். முதல்ல அங்கே தான் ட்ரை பண்ணேன், இல்லை. சரி, இப்போ நேராக போய் சாண்ட்விச் வாங்குகிறோம். அதுக்கப்புறம் அவர் போயிருப்பார், அவர் வீட்டுக்கு போயிருப்பார். எங்கப்பா வந்துக்கிட்டு இருக்க அப்படிம்பாரு. ரைட்டு, வேறு என்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து வேகமாக போகிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். ஏன்னா ஏற்கனவே இது வந்து ஸ்கூல் டைம் தானே. வரும்போது டிராஃபிக் இல்லை, போகும்போது கண்டிப்பாக டிராஃபிக் இருக்கும். பார்ப்போம் என்ன நடக்குன்னு.
நான் வடையை வாங்கிட்டு நான் இப்போ நேராக சாண்ட்விச் கடைக்கு அடிச்சு பிடிச்சி வந்துட்டேன். இப்போ சாண்ட்விச் இங்கே எப்படி பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய ரொட்டி எடுத்து அதில் அந்த க்ரீமை தடவிட்டு, அதுக்கப்புறம் இந்த இதுக்கு பேர் வடை, நம்ம வடைன்னு சொல்கிறது, ஆனால் அவங்க வந்து ஃப்ளாப்பில்னு சொல்லுவாங்க அரபியில். அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் உருளைக்கிழங்கு ஒரு 5-6 உருளைக்கிழங்கு வச்சுக்கிட்டு, அப்புறமாட்டு வந்து அதில் அந்த இலைகள்லாம் கொஞ்சம் போடுவாங்க. நம்ம கொய்த்துலலாம் வந்து கத்திரிக்காய் போடுவாங்க. இங்கேயும் கத்திரிக்காய் இருக்கும். கத்திரிக்காய் போட்ட மாதிரி தெரியல. ஏன்னா இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கடைசியாட்டு ஒரு முட்டையை வந்து பொடிசாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் மேலே அதில் பரபரன்னு தூவிட்டு கொடுத்துருவாங்க. இதுதான் சாண்ட்விச்சு.
நண்பர்களே, இது இட்லி உப்புமாவாம். இட்லி உப்புமா செஞ்சுருக்காங்க வீட்டில். அதாவது இது வந்து கருவேப்பிலை எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இது நான் வாங்கிட்டு வந்த வடை. இது வந்து இப்போ ஆட்டையை போட்டது. இப்போ நம்ம இது சாண்ட்விச் வாங்க போனோம் பார்த்தீங்களா, அங்கே வந்து இந்த வடை வாங்கினேன். இதுக்கு பேர் ஃப்ளாப்பில் வடைன்னு சொல்லுவாங்க. இந்த வடை தான் சவுதியில் வந்து ஃபேமஸ். இந்த சாண்ட்விச்சுக்குள்ளே இதை வச்சு அப்படியே சுருட்டி நீங்கள் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா,
இது வந்து பேரிக்காய் இது. அப்புறம் இது ஸ்ட்ராபெரி, வெள்ளரிக்காய், இது எல்லாமே இருக்குது காலையில் இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அதுக்கப்புறம் ஒரு அழகான ஒரு சட்னி இருக்குது. இது இவ்வளோ வச்சு தான் இப்போ சாப்பிட போகிறேன். ஆனால் இவ்வளோத்தையும் நம்மளால் சாப்பிட முடியாது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சாப்பிட்டுட்டு மீதியை வீட்டம்மா கையிலே கொடுத்துருவோம்.
காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு எனக்கு ஒரு மணி நேரம் கேப்பு கிடச்சிது. ஒரு மணி நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்கூலில் இருந்து பிள்ளையை கொண்டு எடுத்து விட்டேன். எடுத்து விட்டதுக்கப்புறம் காலையில் முதலாளி வரும்போது வண்டியில் கீச்சு கீச்சுன்னு அப்பப்போ பிரேக் போடும்போது சவுண்டு வந்துகிட்டே இருந்துச்சு. நீ நேராக ஒர்க் ஷாப்பு கொண்டு போன்ட்டார். இப்போ ஒர்க் ஷாப் தான் போய்கிட்டு இருக்கேன். ஒர்க் ஷாப் வந்துட்டேன். ஏற்கனவே முதலாளி வந்து ஃபோன் போட்டு இங்கே சொல்லிட்டாரு வண்டியில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க இப்போ காரை வந்து மேலே தூக்கி விட்ருக்காங்க. தூக்கி விட்டு அப்புறம் கீழே போயிட்டு அந்த எது சவுண்டு எங்கே வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கார்லேயே நீ உட்காரு, இன்ஜின் ஆன் பண்ண வேண்டிய இருக்கும்னு சொல்லிட்டு அதனால காரில் இருக்கேன்.
நண்பர்களே, இன்னைக்குன்னு வந்து மாட்டிக்கிட்டேன். அதாவது ஓனர் வந்து என்ன செஞ்சிட்டாரு, காரில் சவுண்டு வருது போய் பாரு அப்படின்ட்டாரு. அது சும்மா லைட்டாக தான் சவுண்டு வந்துச்சு. அப்புறம் அந்த ஆளை கொண்டு போய் விட்டாச்சு. இப்போ அவங்க வந்து இப்போ நாளைக்கு காலையில் 10 மணிக்கு வந்து சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் மத்தியானத்துக்கு மேலே வந்து எடுத்துக்கோ அப்படின்ட்டு இருக்காங்க. இப்போ நான் ஒரு சாயா வாங்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கேன். இப்போ வேறு ஏதாவது காரில் தான் இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு போகணும். பார்ப்போம். அவர் ஓனர்கிட்ட இன்னொரு கார் இருக்குது. இப்போ அவர் சொன்னார், அந்த காரை எடுத்துகிட்டு வரேன், அதில் போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி, அது வரைக்கும் நம்ம அங்கே தான் இருக்கணும். பார்ப்போம். நேரம் வேறு ஆகிட்டே இருக்குது. அப்படி லைட்டாக இருட்டாகிட்டே இருக்குது. போவோம். இங்கே எல்லாம் ஃபுல்லாக வந்து இதுதான் கார் ஒர்க் ஷாப் தான். எல்லாம் எமினிக்காரங்க தான் அதிகமாக இருக்காங்க. அப்புறம் பங்களாதேஷ்காரங்க இருக்காங்க. பாகிஸ்தானாக காணலை. எமினின்னா பக்கத்து நாடு தான். அங்கே உள்ள மக்கள் தான் எல்லாம். அங்கேயும் கஷ்டப்பட்ட மக்கள் நிறைய இருக்காங்க. அங்கே உள்ள ஆட்கள் தான் அங்கே மெக்கானிக்காட்டு. நம்ம இப்போ நடந்து போகிறதுனால ஒன்றும் கேட்க மாட்டேங்காங்க. காரில் வந்தாலும் இங்கே வா, அங்கே வா, அங்கே வா, எல்லாரும் கையை காமிச்சு என் கடைக்கு வா, என் கடைக்கு வா அப்படின்னு தான் கூப்பிட்றாங்க. அவங்களுக்கு வருமானமே டெய்லி கார் ஏதாவது வந்துச்சுன்னா அதை வச்சு தான் வருமானம். சூரியன் மறைய போகுது. ஓகே, நம்ம கடை அங்கே இருக்குது.
சரி, நம்ம அங்கே போயிட்டு வெயிட் பண்ணுவோம். அப்புறம் எப்போ வர்றாரு என்ன ஏதுன்னு தெரியல, பார்க்கணும்.
நண்பர்களே, இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. அதாவது எல்லா வேலையும் முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். அநேகமாக இனிமே டியூட்டி வர்றதுக்கு வாய்ப்பில்லை. இனிமேல் வீட்டில் ஏதாவது இங்கே ஏதாவது டியூட்டி வந்தால் தான் உண்டு. அங்கே என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒர்க் ஷாப்பில் வந்து நம்ம ஓனர் வந்து வண்டி எடுத்துகிட்டு அங்கே வந்துட்டார். கொஞ்ச நேரத்தில் வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் அவர் வண்டியில் என்னுடைய வண்டி அங்கே விட்டுட்டு அவருடைய வண்டியில் அவர் வீட்டுக்கு போயிட்டு, அவர்கிட்ட வந்து 2 வண்டி இருக்குது பாருங்க. அவர் என்ன செஞ்சார், ஒரு வண்டியை நீ கொண்டு போ, அந்த வண்டி ரெடி ஆகத்தட்டி இதை யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் வண்டி கொஞ்சம் நம்ம வண்டியோட கொஞ்சம் புது வண்டி. அப்போ அதை கொண்டுட்டு நான் நேராக வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ வந்து நாளைக்கு தான் அந்த வண்டி ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாளைக்கு அந்த வண்டி ரெடி ஆகத்தட்டியும் இதை நம்ம யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த வண்டியை கொண்டு ஓனர்கிட்ட கொடுத்துட்டு அந்த வண்டியை நம்ம தூக்கிட்டு வந்துட வண்டி தான். இதுதான் இன்னைக்கு உள்ள டியூட்டி. டியூட்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக புது புது விதமாக போகும். இன்னைக்கு இந்தந்த டியூட்டியெல்லாம் வரும்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. அந்த மாதிரி எல்லாமே புது டியூட்டியாக வந்துச்சு. அதே மாதிரி தான் சவுதியை பொறுத்தளவில் வீட்டு டிரைவராக நம்ம வந்தோன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளுமே புது புது டியூட்டி நமக்கு வரும். நம்ம அதாவது மனசில் நம்ம யோசனையே பண்ணியிருக்க மாட்டோம். அந்த மாதிரி புது வகையான டியூட்டிகள்லாம் வரும். சில நேரம் சாப்பிடவே முடியாது. சாப்பிட்றதுக்கு 6 மணி ஆகும். சில நேரம் ஒரு நேரம் தான் நமக்கு வந்து மத்தியான சாப்பாடையும் ராத்திரி சாப்பாடையும் சேர்த்து ஒரு நேரம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக வரும். அதனால் வந்து டிரைவராக வரும்போது நமக்கு வந்து எல்லாத்தையும் நம்ம அனுசரித்து ஓட்டணும். அப்படின்னா தான் நம்ம இங்கே வந்து காலத்தை தள்ள முடியும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் வந்து சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.